Karur Congress நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வி ஜோதிமணி கொரோனா தொற்றிலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளார். கொரோனா நோய் தொற்றிலிருந்து மீண்டு வர அரசு அறிவித்த ஊரடங்கு விதிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்புடன் இருப்போம், வருமுன் காப்போம் என்று karur நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி தெரிவித்துள்ளார்.
karur நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நீங்க எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் ஊரடங்கை கடுமையா கடைபிடிக்கிறீங்க. அதுக்காக முதல்ல என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனாலும் இன்னும் வந்து கொரோனா தொற்று குறைய ஆரம்பிக்கல, இன்னும் பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்கு. அதனால இன்னும் நீங்க கூடுதலா கவனமா இருக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில வராதீங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, யாருக்கெல்லாம் வெளியில வர தேவை இல்லையோ அவங்க யாருமே வீட்டை விட்டு வெளியில வர வேண்டாம். குறிப்பா கிராமங்கள்ல இருக்கிறப்ப குறிப்பா இளைஞர்கள் நிறைய பேர் பாக்குறேன், எல்லாம் கூட்டம் கூட்டமா உட்காந்து விளையாடிட்டு இருக்கீங்க. ஒரு ஊருக்குள்ளேயே இருக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கூட்டம் சேர்றதை தவிர்க்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இன்னொரு ரெண்டு மூணு வாரத்துக்காவது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எது வரைக்கும் பொது முடக்கம் இருக்கோ அது வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நீங்க வந்து ஒருத்தருக்கு மேல அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா அவசியம் நீங்க முகக்கவசம் போட்டுக்குங்க, அடிக்கடி கை கழுவுங்க, தனி மனிதர் இடைவெளியை கடைபிடிங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அதே போல தயவு செஞ்சு ஊசி போடுங்க. யாரும் வந்து தடுப்பூசி போடுறதுக்கு பயப்பட வேண்டாம். நான் தடுப்பூசி ஒரு ஊசி போட்டிருக்கேன், இன்னொரு ஊசி போட போறேன். அதனால தடுப்பூசி பத்தி யாரும் பயப்பட வேண்டாம், எல்லாருக்கும் சொல்லுங்க. இப்ப பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கும் தடுப்பூசி போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால எல்லாரும் இளைஞர்கள், இளம்பெண்கள் எல்லாரும் தடுப்பூசி போட்டுக்கணும். ஏன்னா இந்த ரெண்டாவது அலையை பொறுத்த வரைக்கும் வந்து இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு இருக்கு. சில துரதிருஷ்டவசமான நேரங்கள்ல மரணம் கூட ஒன்னு ரெண்டு பேருக்கு நிகழுது. அதனால வந்து நம்ம வருமுன் காக்கணும். ரொம்ப கவனமா இருங்க, தடுப்பூசி போடுங்க, தனி மனித இடைவெளியை கடைபிடிங்க, மாஸ்க் போடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அப்படி யாருக்காவது அதையெல்லாம் மீறி ஒருவேளை கொரோனா தொற்றுனால பாதிப்பு வந்தா யாரும் பயப்பட வேண்டாம். உடனடியா கொரோனா தொற்றோட அறிகுறிகள் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க வந்து நீங்க அரசு மருத்துவமனைகளையே அணுகலாம். எந்த உதவி தேவைப்பட்டாலும் எப்பவும் போல நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை நீங்க கூப்பிடலாம். ஆஹ் பயந்துராதீங்க. வெளியில வந்து படுக்கை இல்லை, ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லை, அந்த மாதிரி பல செய்திகள் இருக்கு. இதுல வந்து உண்மை இல்லாம இல்லை. பட் அதே நேரத்துல எங்களால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் நாங்க எடுத்திருக்கோம். குறிப்பா வந்து karur நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வர அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மணப்பாறை அரசு மருத்துவமனை, விராலிமலை அரசு மருத்துவமனை, இலுப்பூர் அரசு மருத்துவமனை, வேடசந்தூர் அரசு மருத்துவமனை, இந்த எல்லா அரசு மருத்துவமனைகளுக்கும் போதுமான அளவிற்கு வந்து உயிர் காக்கக்கூடிய கான்சன்ட்ரேட்டர்கள் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. இது இல்லாம ஆக்சிஜன் சிலிண்டர்கள் இருக்கு. ஆக்சிஜன் தேவை இல்லாம ஒரு ஒரு மிக குறைவான பாதிப்பு உள்ளவங்களுக்கும் வந்து வீட்டுல வந்து தங்களை தனிமைப்படுத்திக்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா, இல்ல ஹோம் ஐசோலேஷன்ல இருக்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா, நீங்க வந்து உடனடியா வந்து நீங்க நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. எல்லா இடங்களையும் வந்து கோவிட் கேர் சென்டர் இருக்கு. இப்ப எல்லாருக்குமே தீவிரமான பாதிப்பு இருக்காது, எல்லாருக்குமே ஆக்சிஜனோ மருத்துவ சிகிச்சையோ தேவைப்படாது. சிலருக்கு வந்து ரொம்ப மைல்டான பாதிப்புகள் இருக்கலாம். அவங்க வந்து கோவிட் கேர் சென்டர்ல இருந்தாலே போதுமானதும். அங்கேயும் வந்து மருத்துவர்கள் இருப்பாங்க. முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள், முறையான முறையான மருத்துவ வசதிகள் அங்கேயும் இருக்கும். அங்கேயும் உணவு வழங்கப்படும். அதனால வந்து ஒரு யாராவது ஒரு ஒரு ரூம் தான் இருக்குது, இல்ல வந்து சின்ன வீட்டுல நம்ம குடியிருக்கோம், அதனால நம்மளால வந்து தனிமைப்படுத்திக்க முடியாது அப்படிங்கிற சூழல்ல உடனடியா நீங்க கோவிட் கேர் சென்டருக்கு வந்துருன்னு கேட்டுக்கிறேன். அப்பதான் நம்ம குடும்பத்தில் இருக்கிற மத்தவங்களுக்கும் நம்ம வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாம அவங்களையும் பாதுகாக்க முடியும். நம்ம நம்ம பாதுகாத்துக்கணும், நம்ம குடும்பத்தை பாதுகாக்கணும், நம்ம பக்கத்துல நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பாதுகா பாதுகாக்கணும். இதை செஞ்சாலே வந்து Tamil Nadu ல வந்து தொற்று குறையும். அதனால வந்து மிக மிக நிச்சயமாக நம்ம இந்த தொற்றிலிருந்து மீண்டு பழைய வாழ்க்கைக்கு விரைவில் திரும்ப முடியும். அது வரைக்கும் நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.